Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் பெருமாள்பேட்டை மீனவர் குடியிருப்பு பகுதியை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து மாலைமுரசு தொலைக்காட்சிக்கு அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பத்தாண்டு காலமாக இதே நிலமை தான். அரசியல்வாதியெல்லாம் வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. மழை விட்டோன்னா அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எந்த வித பாதுகாப்பும் இல்லை எங்களுக்கு, எந்த வித இதுவும் இல்லை. அதை பார்க்குறீங்களா, இந்த தண்ணி இவ்வளோ மோசமாக இருக்குது. இதில் வந்து எப்படி நாங்கள் வந்து உயிர் வாழ்கிறது, எப்படி நாங்கள் எல்லாம் இருக்கிறதுங்கிறது தெரில. இதுக்கு வந்து அரசு தரப்புல இருந்து சைடில் ரோடு போட்டு கொடுக்கணும். இந்த ரெண்டு பக்கமும் வடக்கும் தெற்கும் வந்து வடிகால் வந்து முக்கியமாக அமைச்சு கொடுக்கணும். அந்த வடிகால் அமைச்சா மட்டும்தான் அந்த தண்ணியெல்லாம் வெளியேறும். சைடில் வந்து இந்த ரோடு எல்லாம் போட்டு கொடுக்கணும். இதுதான். இது வந்து கேட்டுட்டு போகிறாங்களே தவிர திரும்ப யாரும் செய்கிற மாதிரி இல்லை. டவுன் சைடில் பார்க்குறாங்க, அமைச்சர் அவங்கவுங்களும் போகிறாங்க. இந்த கிராமப்புறத்தில் யார் எம்எல்ஏவோ மற்ற எம்பியோ அந்த தேர்தல் அப்போ தான் வர்றாங்களே தவிர மற்ற நேரத்தில் வந்து இதெல்லாம் பார்க்கணும், இதுக்கு என்ன செய்யணுங்கிற மாதிரி எந்த வித நடவடிக்கையும் எதுவும் இது வரைக்கும் இல்லை.
தண்ணி வசதி கிடையாது, வடிகால் கிடையாது. மழை வந்தால் வீட்டு உள்ள எல்லா இடத்துலையும் தண்ணி. இந்த கோவில் ஃபுல்லும் தண்ணி. எங்களால் சாமி கும்பிட வர முடியாது, ரோட்டு பக்கம் போக முடியாது, பஸ் ஏற போக முடியாது. 20 வருஷம் வரவங்க எல்லாம் இதே தான் சொல்கிறாங்க. போகிறோம் போகிறோம், ரோடு போகிறோம், தண்ணியை சரி பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவுமே எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் இப்படியே தான். இப்போ இது பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடிய மாட்டேங்குது, எங்களால் வெளியில் போக முடிய மாட்டேங்குது.
3 மாதம் ஒரு ரோடு ஓட்டு போட்டாங்க. அந்த ரோடு பூரா இந்த மாதம் வாடையில கரைச்சிட்டு போயிடுது.
தண்ணி இந்த அளவுக்குலாம் தண்ணி நிற்கும். நாங்கள் தண்ணியில் இறங்கி தான் போக வேண்டியதாக இருக்குது. வெளியே பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எந்த இடமும் ஒரு வசதி வாய்ப்பாக கிடையாது. இந்த இடம்லாம் எங்களுக்கு இவ்வளோ தூரம் தண்ணி நிற்கும். இன்றைக்கி தண்ணி கம்மியாக இருக்குது.
சாலை வசதி, வடிகால் வாய்க்கால்
சாலை வசதி எங்களுக்கு ரோடு, வடிகால் வாய்க்கால் இது மாதிரி இந்த இடம்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி ஓடிட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த இடம் தண்ணி ஓட மாட்டேங்குது.
தூர்வாரும் பணி சரியாக செய்யலை.
எல்லாம் இதை சரி பண்ணி எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு இந்த வசதி வாய்ப்பு நல்லா வேணும். மழை டைம்லாம் தண்ணி நிற்கக்கூடாது.
வருஷம் வருஷம் வாடையில பிள்ளைங்களாம் வெளியில வர முடியல, போக முடியல. மழை காலம் ரொம்ப மோசமாக இருக்குது. சும்மா வராங்க, பார்த்து பார்த்துட்டு போயிடுறாங்க. எதுவும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ரோடும் போட்டு கொடுக்க மாட்டாங்க. 3 மாதம் முன்னாடி ஒரு ரோடு போட்டாங்க. அந்த ரோடு இப்போ தண்ணியோட கரைச்சிட்டு ஓடுது.
20 வருஷமா சுனாமிக்கு பின்னாடியிலேருந்து வீடு கொடுத்தாங்க. அதுலேருந்து இங்கே மிளக்கிறோம் நாங்கள். இந்த மாதிரி தான் தண்ணி வாடகையில் இந்த கொரோனா தான் இருக்கலாம். நல்லா வாடகை நான் பிறந்துட்டா எதுவுமே செய்ய முடியாது. என்ன சாமி நாங்கள் செய்யலாம்? எங்களுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை, முன்ன ஒன்றும் நல்ல கட்டு செய்யலை. எங்களுக்கு வடிகால் வேணும், இந்த ரோடு வேணும், இந்த தண்ணி தவிர நிற்கக்கூடாது இந்த இடத்துல.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் tharangambadi தாலுக்கா பெருமாள் மீனவ கிராமத்தில் ரோடு போட்டாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ரோடு போட்டு எல்லாம் பாருங்கள், அங்கே பாருங்கள், ஃபுல்லாக பேஞ்சு பேஞ்சு கை கால்லாம் கிழியுது. நேற்று கூட ஒரு அண்ணன் வண்டியில் எடுத்துகிட்டு போய் அந்த பிரேக் அடிக்காமல் சரக்கு ரோட்டில் போய் விழுந்துட்டாங்க. ரோடு சரியில்லாமல் ரோடை சுற்றி முற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்து அமைச்சு விடுங்க, சீரமைச்சு விடுங்க. ஃபுல்லாக அங்கே தண்ணி நிற்கிது. ஒரு ரோட்லேயும் யாரும் நடமாட முடியல, போக முடியல, எல்லோரும் நடந்து நடந்து கீழே விழுந்து போகிறாங்க.
எல்லாம் அரசாங்கம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் சீரமைச்சு தர மாட்றாங்க, ஒன்றும் நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க, போக மாட்றாங்க. பாருங்க எவ்வளோ காலு கிழியுது. நேற்று அந்த அண்ணன் அவ்வளோ அடி, அந்த அண்ணன் கை ஃபுல்லாக ரோட்டில் விழுந்து, ரோடு பிரேக் நிற்காம ஃபுல்லாக சரியான ரோடே இல்லாமல் எல்லாம் சிமெண்ட்டு பெய்யுது, கல்லுக்கள் எல்லாமே பேர்ந்து பேர்ந்து போய் அந்த அண்ணன் கீழே விழுந்துட்டாங்க. இதேமாரி ஆள் இருந்தால் எல்லாம் என்ன ஆகுது? இந்த ஊர் மக்கள் என்ன, ஜனங்களுக்கு என்ன ஆகுது? இப்போ அரசாங்கம் நடவடிக்கை நல்ல நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன பிள்ளைங்களுக்கு ஆட்டோல அனுப்பி விட்டாலும் ஆட்டோ போக மாட்டேன்னு சொல்லுது. இவ்வளோ தண்ணியில நாங்கள் வெளியில வர முடியல, என்ன பண்றது? ஒருத்தவங்க கூட வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. எம்எல்ஏ முக்காசி வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, வரவே மாட்டேங்கிறாங்க. இங்க இந்த ரோடு போட்டாங்க, ஏன்பா இப்படி போடுறீங்க, நேரம் போடுங்கன்னு சொன்னதுக்கு இதான்பா எங்களுக்கு ஆர்டர் வந்துச்சு, இதான் போடுங்கன்னு சொன்னாங்க. இந்த கல்லால வந்து சொன்னாங்க, கல்ல அள்ள வேணாம்னு சொல்லிட்டேன், கல்ல அள்ள கூடாதுன்னு சொல்லிட்டேன், அதை நிப்பாட்டேன். அந்த இடத்துல 3 பள்ளம் இருக்கு, எத்தனை பைக் வந்து உழுவுது, யாரு கேட்கறது? பிள்ளைங்களை சின்ன சின்ன பிள்ளைங்களை எப்படி அனுப்புறது? ஒரு எம்எல்ஏ வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்க பிரசன்ட் வர மாட்டாங்க, எம்எல்ஏ வர மாட்டாங்க, யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க இங்க.